வணக்கம். 1956இல் இந்த தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் கொண்டு வராங்க. இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவில் நிலவுன தத்தெடுப்பு முறைகளில் பல்வேறு மாற்றங்களை இந்த சட்டம் ஏற்படுத்தி இருக்கு. இதனுடைய விளைவுகள் என்ன, இந்த சட்டம் என்ன சொல்லுது, ஒரு தத்தெடுப்புக்கு முன்பு என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கணும், எந்த முறையில் நம்ம தத்தெடுத்தால் அது செல்லத்தக்கக்கூடிய ஒரு தத்தெடுப்பு அப்படிங்கிறத பற்றி இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். முன்பெல்லாம் வந்து ஒரு ஆண் மட்டும் தத்தெடுத்தால் தான் வந்து அது செல்லத்தக்க ஒரு தத்தெடுப்பாக இருந்துச்சு. அதுவும் ஒரு ஆண் குழந்தையை மட்டும்தான் தத்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை இருந்துச்சு. ஆனால் இந்த புதிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து தத்தெடுக்கலாம். அதே போல் ஒரு பெண் வந்து ஒரு ஆணையும் தத்தெடுக்கலாம், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணையும் தத்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பெல்லாம் வந்து மனைவியினுடைய ஒப்புதல் தேவை கிடையாது ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியினுடைய ஒப்புதல் பெற்றதுக்கு பிறகுதான் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு திருமணமான பெண் வந்து தன்னோட கணவனுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடியாது அப்படிங்கிறது பழைய சட்டம் சொல்லுது. ஆனால் புதிதாக இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு திருமணமான பெண் தன்னுடைய கணவனினுடைய ஒப்புதல் இல்லாமலேயே ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம். பழைய சட்டமும் புதிய சட்டமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெற்றோர்கள், அதாவது தாய் தந்தைகள் ரெண்டு பேரும் வந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம், தத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வந்து பெற்றோர் இல்லாத அனாதை குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து தத்தெடுக்க முடியாது அப்படின்னு பழைய சட்டம் சொல்லுது. ஆனால் புதிய சட்டம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அனாதை குழந்தைகளாக இருந்தாலும் அவங்கள வந்து தத்தெடுத்துக்கலாம், காப்பாளர்கள் மூலமாக நீதிமன்றத்தில் நம்ம வந்து ஆணை வாங்கி அதன் பிறகு அந்த குழந்தையை நம்ம வந்து தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பழைய சட்டத்தில் வந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்கணும் அப்படின்னா அதனுடைய சாதி பார்க்கப்பட்டுச்சு. அப்புறம் எந்த வயதில் வந்து எந்த வயது வரைக்கும் தத்தெடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பழைய சட்டத்தில் சொல்லப்படலை. ஆனால் புதிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தையை தத்தெடுக்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து 15 வயதிற்கு உள்ளே இருக்கணும், திருமணமாகாத குழந்தையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நபர்களை மட்டும்தான் வந்து தத்தெடுக்க முடியும். பழைய சட்டத்தில் ஹோம விதிகளுக்கு படி வந்து தத்தெடுக்கக்கூடிய குழந்தைகள் தான் வந்து ஒரு செல்லத்தக்க தத்தெடுப்பாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான ஹோமம் பண்ணி ஒரு குழந்தையை தத்தெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. தத்தெடுக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்து தத்தெடுக்கப்படுபவர் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசம் 21ஆக இருக்கணும். அதாவது தத்தெடுப்பவர் அந்த குழந்தையோட 21 வயது மூத்த ஒரு ஆணாக இருக்கணும். அதே போல் ஒரு பெண் வந்து தத்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கும் அவங்களுக்கும் வந்து 21 வயது வந்து அதிகமாக இருக்கணும். அதாவது அந்த ஆண் குழந்தையை விட 21 வயது மூத்தவளாக அந்த பெண் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தத்தெடுப்பு தான் வந்து செல்லத்தக்கதாக இருக்கும். பழைய சட்டத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தத்தெடுக்கவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட விதிவிலக்கின்படி தான் வந்து சொத்து அப்படிங்கிறது கிடைச்சிச்சு. ஆனால் புதிய சட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து தத்தெடுக்கப்பட்டாலும் அவங்களுடைய பெற்றோருடைய சொத்துல இருந்து அந்த குழந்தைக்கு வந்து உரிமை இருக்கு அப்படிங்கிறத இந்த புதிய சட்டத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சுருக்கமாக தான் இதில் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க. இதை பற்றி நம்ம விரிவாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம இதை பற்றி விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.